வணக்கம் மக்களே. இயக்குனர் பாரதி ராஜாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 16 வயது நிலை, சிகப்பு ரோஜாக்கள், கிழக்கே போகும் ரயில், தாஜ்மஹால் போன்ற படங்களை கொடுத்தவர் தான் இமயம் பாரதி ராஜானே சொல்லலாம். இவரோட படங்கள் பெரும்பாலும் சூப்பர் ஹிட் தான் ஆகும். கிராமத்து மனம் கமழும் படங்களை எடுப்பதில் இவர் வல்லவர்னே சொல்லலாம். கடந்த ஏப்ரல் மாதம் இயக்குனர் இமயத்துக்கு பெரிய சோகம் ஒன்று நிகழ்ந்தது. அது யாராலும் தாங்க முடியாத ஒன்றுனே சொல்லலாம். அதுதான் புத்திர சோகம். அவரோட அருந்தவ புதல்வன் மனோஜ் அவர்கள் காலமானது தான். அந்த சோகத்தில் இருந்து மீள முடியாமல் இன்னுமே தவிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இது குறித்து அவரோட சகோதரர் ஜெயராஜ் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். பையனை இழந்த அந்த சோகத்தில் இருந்து இன்னும் மீளவில்லை. சாகிற வரைக்கும் மறக்க முடியாது. ஏற்கனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தார். அதோட புத்திர சோகமும் சேர்ந்து அவரால் தாங்க முடியலை. என்னை பொறுத்தவரை அவன் இன்னும் என் கூட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க. 5 வருஷம் என் தோளில் போட்டு வளர்த்தேன். இப்போதைக்கு யாரையுமே பார்க்க விடலை. அப்பாவை மறந்து இருக்கிறத நினைவுபடுத்திடுவாங்களோன்னு அப்படி வச்சுருக்கோம். கொஞ்சம் நார்மலானது பார்க்க விடலான்னு இருக்கோம். இதை நினச்சே பார்க்க முடியாத இழப்பு. இறைவன் அருளால் மீண்டு வரணும். பாரதி ராஜாவுக்கு பழைய நினைவே இல்லை. ஆனால் அவருக்கு இன்னும் ஒரு ஆசை இருக்குது. அடுத்து ஒரு படத்தை எடுக்கிறேன், உன்னை நடிக்க வைக்கிறேன், இது வரைக்கும் நடிக்க வைக்கலன்னு சொன்னார். 15 வருஷத்துக்கு முன்னால் நான் நடிக்க வச்சுருக்கணும், உனக்கும் ஒரு பேர் கிடச்சிருக்கும், நீயும் சம்பாதிச்சிருப்ப, தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னார். இதுக்கு முன்னாடி அண்ணன் இந்த மாதிரி பேசி பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பிஏ பட்டதாரியான இவர் ஊடகத்துறையில் 13 ஆண்டுகளாக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர். சினிமா, ஆன்மீகம், லைஃப் ஸ்டைல் கட்டுரைகளை வழங்கி வந்துட்டு இருந்தாங்க. கடந்த 4 ஆண்டுகளாக சினி ரிப்போர்ட்டர்ஸ் தலைவர் உதவியாளராக பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.